அரை மணி நேரம் கரெக்டாக அந்த வேலையை பண்ணி முடிக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து என் ஃபோனில் ஏதாவது வாட்ஸ்அப் வந்திருக்கா, இல்லை ஏதாவது ஃபேஸ்புக்கில் புதுசாக ஒரு விஷயம் வந்திருக்கான்னு நான் உடனே அந்த ஃபோனை எடுத்து பார்க்குறேன். இந்த மாதிரி ஃபோக்கஸ்டு இல்லாமல் ஒர்க் பண்ணுறாங்க. பைக் ஓட்டுறாங்க இல்லை கார் ஓட்டுறாங்க அப்படின்னா இந்த சாலையில் கவனம் செலுத்தாமல் குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்க படிக்கும் பொழுது அவங்களோட வேலை வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த விஷயத்தை படித்து முடிக்கணும் அப்படின்னா, ஆனால் அந்த படித்து முடிக்கிற நேரத்தில் வந்து அவங்க மூணு மணி நேரம் அந்த வேலையை வந்து தொடர்ந்து பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஃபோக்கஸ்டாக நம்மளால் ஒர்க் பண்ண முடியல, நம்ம வந்து ஒரு டிரைவ் பண்ண முடியல, இல்லை நம்மளால் படிக்க முடியல அப்படின்னு எந்த வேலையை எடுத்தாலும் என்னால் ஃபோக்கஸ்டாக பண்ண முடியல. அரை மணி நேரம் கரெக்டாக அந்த வேலையை பண்ணி முடிக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த அஞ்சு நிமிஷத்துலேயே வந்து என் ஃபோனில் ஏதாவது வாட்ஸ்அப் வந்திருக்கா, இல்லை ஏதாவது ஃபேஸ்புக்கில் புதுசாக ஒரு விஷயம் வந்திருக்கான்னு நான் உடனே அந்த ஃபோனை எடுத்து பார்க்குறேன். இந்த மாதிரி ஃபோக்கஸ்டு இல்லாமல் ஒர்க் பண்ணுறாங்க. இப்போது பைக் ஓட்டுறாங்க இல்லை கார் ஓட்டுறாங்க அப்படின்னா அந்த சாலையில் கவனம் செலுத்தாமல் காலையில் என்ன நடந்துச்சு, இல்லை ஆஃபீஸ் போன பிறகு என்ன நடக்கும், இந்த பிரச்சனை இருக்குமே, இதை எப்படி சமாளிக்கிறது, இந்த மாதிரி உங்களோட தாட்ஸ் அதிகமாக இருக்குது. உங்களோட அந்த வேலையில் அப்போது நீங்கள் பண்ணக்கூடிய வேலையில் கவனம் இல்லாமல் அடிக்கடி வந்து சின்ன சின்ன ஆக்சிடென்ட் ஆகிறது, இதுவும் வந்து ஃபோக்கஸ் இல்லாத ஒரு வேலை தான். இதே குழந்தைகளாக இருக்கட்டும், அவங்க படிக்கும் பொழுது அவங்களோட வேலை வந்து ஒரு அரை மணி நேரம் இந்த விஷயத்தை படித்து முடிக்கணும் அப்படின்னா, ஆனால் அந்த படித்து முடிக்கிற நேரத்தில் வந்து அவங்க மூணு மணி நேரம் அந்த வேலையை வந்து தொடர்ந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபோக்கஸ்டாக நம்மளால் ஒர்க் பண்ண முடியல, நம்ம வந்து ஒரு டிரைவ் பண்ண முடியல, இல்லை நம்மளால் படிக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் வந்து இன்றைக்கி ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய இந்த உலகம் வந்து ஹையஸ்ட் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடிய ஒரு உலகம். ஏன்னா நீங்கள் ஒரு ட்ரெஸ்ஸை பற்றி தேடுறீங்க அப்படின்னா அதில் என்னென்னலாம் புதுசாக வந்திருக்குன்னு உங்களுக்கு ரிப்பீட்டடாக ஒரு அப்டேட் வந்து வந்துட்டுருக்கும். அதே மாதிரி உங்களோட கவனத்தை ஈர்க்கிறதுக்காகவே நிறைய புதிய தகவல்கள், ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செய்தி இருக்குது அப்படின்னா அதை பற்றி அதிகமாக வந்து நமக்கு வந்து எக்ஸ்போசர் கொடுக்குறது. அது மாதிரி நிறைய நெகட்டிவான திங்ஸ் வந்து நமக்கு தொடர்ந்து செய்திகளையும் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம். இந்த மாதிரி ஹையஸ்ட் டிஸ்ட்ராக்ஷன் இருக்கக்கூடிய உலகத்தில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கிறோம். ஆனால் எந்த ஒரு வேலையுமே ஃபோக்கஸ்டாக பண்ணலை அப்படின்னா நம்மளால் அந்த வேலையை சீக்கிரமாக முடிக்கவும் முடியாது. அது மட்டும் இல்லாமல் நமக்கே போர் அடிச்சிரும். அந்த வேலை வந்து ஒரு தொடர்ந்து மூணு மணி நேரம் பண்ணுறோம் அப்படின்னா நம்மளால் அந்த வேலையை வந்து நல்லா திறம்பட செஞ்சு முடிக்க முடியாது. இதனால் ஒரு எட்டு மணி நேரம் பண்ணக்கூடிய ஒரு வேலையே வந்து நம்ம ஒரு வாரம் பண்ணிகிட்ருப்போம். ஸோ இதனால் நம்ம நிறைய நம்ம மேலேயே நமக்கு இருக்கக்கூடிய இந்த கான்ஃபிடென்ஸ் வந்து குறைய ஆரம்பிக்குது. இந்த ஃபோக்கஸ் அப்படிங்கிறது வந்து என்னென்ன காரணங்களால் வந்து தடைப்படும், இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னா, ஃபஸ்ட் திங், நம்ம பண்ணக்கூடிய வேலை, அந்த வேலையில் வந்து நமக்கு விருப்பம் இருக்கான்னு நம்ம பார்க்கணும். விருப்பம் இல்லாமல் ஒரு வேலையை நம்ம செய்கிறோம் அப்படின்னா நம்மளால் அதை ஃபோக்கஸ்டாக வந்து பண்ண முடியாது. செகண்ட் திங் வந்து நம்ம பண்ணக்கூடிய வேலையில் வந்து என்னெல்லாம் நமக்கு அவுட்கம் வருமோ அந்த விஷயங்கள் மேலே நம்ம தொடர்ந்து அதிகமான ஒரு கோல் ஓரியன்டாகவே நம்ம வந்து ஒர்க் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ இதை முடிச்சணும், இதை முடித்த உடனே நமக்கு அந்த விஷயம் கிடைக்கும். இந்த மாதிரி நம்ம கோல் ஓரியன்டாக பண்ணும்பொழுது அந்த வேலையில் நம்மளால் கவனம் செலுத்த முடியாது, அதனுடைய ரிசல்ட்டில் தான் வந்து நம்ம அதிகமான கவனம் வந்து செலுத்துவோம். இன்னொரு விஷயம், நம்ம தொடர்ந்து டிஸ்ட்ராக்ஷன்லேயே இருக்கிறோம். ஒவ்வொரு அஞ்சு நிமிஷத்துக்கும் ஒரு தடவை நம்ம ஸ்டேட்டஸ் பார்க்குறது, இல்லை நம்ம ஃபேஸ்புக்கில் அப்டேட்ஸ் பார்க்குறது, இல்லை ஏதாவது ஒரு நம்ம ஒரு போஸ்ட் போடுறோம் அப்படின்னா அதுக்கு என்னென்னலாம் கமெண்ட்ஸ் வருது, இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டப்லேயே நம்ம தொடர்ந்து இருக்கிறோம் அப்படின்னாலும் நம்மளால் எந்த ஒரு வேலையுமே ஃபோக்கஸ்டாக பண்ண முடியாது. இது இல்லாமல் நல்ல இரவு தூக்கம் இல்லை அப்படின்னாலும் நம்மளால் ஃபோக்கஸ்டாக வந்து ஒர்க் பண்ண முடியாது. ஏன்னா நைட்டில் நம்ம உடம்பு வந்து ப்ராப்பராக ரீஜெனுவேட் ஆனால் தான் டே டைமில் வந்து அது ஆக்டிவாக இருக்கும். ஸோ இதெல்லாம் ரொம்ப காமனாக இருக்கக்கூடிய விஷயம் நம்ம அன்றாட வாழ்க்கையில். இன்றைக்கி நம்ம டீனேஜில் இருக்கிறவங்களெல்லாம் நம்ம பார்க்கும் பொழுது பார்த்திங்கன்னா, ஸோ தொடர்ந்து அவங்க கையில் வந்து ஒரு ஆறாவது விரலாக தான் வந்து இந்த ஃபோன் இருக்குது. அடிக்கடி இதை செக் பண்ணக்கூடிய ஒரு ஹேபிட் இருக்குது. இது இல்லாமல் சில வகையான சத்து குறைவுகள் கூட வந்து நமக்கு ஃபோக்கஸ் குறையிறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன். அதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா B twelve.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள்: அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur.
Doctor Malathi Coimbatore, Doctor Lalitha Madurai, Doctor Jebashin Nagercoil, Hosur Doctor Sandhya, Doctor Amrutha Bangalore, Doctor Navneet Hyderabad, Doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, இன்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க. இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக, அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் Ayurveda. doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.